நாளைக்கு பொழுது விடியதுக்குள்ள உன் பொட்டி சட்டி எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு இந்த பார்டரை விட்டே ஓடணும்.
நாளைக்கு இல்ல, இன்னைக்கு இந்த நிமிஷமே நீ இந்த இடத்தை விட்டு போகணும்.
யாருகிட்ட பேசுறேன்னு தெரியுதா?
தெரியுது. எருமை மாடுகிட்ட, காட்டு எருமை கிட்ட, காண்டாமிருகத்துக்கு.
ராஜா, ராஜா, உங்களுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே?
ஆபத்தா? அங்கே பார்.
என்னாலதானே உங்களுக்கு இந்த ஆபத்து. என்ன மறந்துடுங்க, இந்த ஊரை விட்டே போயிடுங்க.
போறேன், ஆனா தனியா போக மாட்டேன், உன்னோட சேர்ந்து தான் போவேன். இந்த மிருகத்துக்கிட்ட இருந்து உனக்கு நிரந்தரமா விடுதலை வாங்கி கொடுக்க போறேன்.
ராஜா.
ம்.
அடிமை பெண்ணா இருந்த என்னை மீட்டதோடு நிக்கல, மகாலட்சுமி கோவில்ல என்ன மனைவியா ஏத்துக்கிட்டாரு. தாஜ்மஹால் ஹோட்டல்ல எங்க முதலிரவை சந்தோஷமா கொண்டாடினோம். காலையில எழுந்ததும் அவர் காலை தொட்டு கும்பிடலான்னு தேடினேன்.
காலையே காணாமா?
அவரே இல்லைங்க, எங்கேயோ போயிட்டாரு.
நடிகனாச்சே, ஷூட்டிங்ல நடிக்கிற மாதிரி முதல் இரவுலையும் ஷூட்டிங் நினைச்சு பேக்கப்னு சொல்லிட்டு போயிட்டான் போல் இருக்கு.
இந்த பொண்ணை கொண்டு போய் 3 நம்பர் ரூம்ல தங்க வைக்கிறேன். வாமா.
ஏங்க, இந்த ராஜாவுக்கு அவ மூளையை எடுத்துட்டு நாய் மூளையை வச்சோம்னா மோப்பம் முடிச்சு ஒரிஜினல் பொண்டாட்டி யாருன்னு கண்டுபிடிச்சிருவான்ல.
கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்காம போனாலும் போகலாம்.
தெரியாம கேட்டுட்டேன், என்ன மன்னிச்சுக்குங்க.
மன்னிச்சாலும் மன்னிப்பேன், மன்னிக்காட்டாலும் இல்ல. உன்னை தினம் ஒருத்தி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தேடி வர்றாளே.
அந்த 3 பொண்டாட்டியில ஒரிஜினல் பொண்டாட்டி யாரு
சொல்லட்டுமா?
அப்பா, இன்னைக்கு தான் பிரச்சனை தீர போகுது. சொல்றா.
அவ
யாரு யாரு?
யாரு?
என்ன வார்லியே.
டாக்டர், நான் என்ன சொல்றேன், ஒரு பெரிய கத்தியா எடுத்து குத்திருங்க. கொலைக்கேஸ் வந்தா நான் பாத்துக்கிறேன்.
டாக்டர்களுக்கெல்லாம் கேஸ் கிடையாது.
ஆபரேஷன் லிஸ்ட்ல சேர்த்தலாம்னு சொல்றீங்களா?
ஆமா, ஆழமா பண்ணணும்னு தள்ளிட வேண்டியதுதான். இங்க பாரு, ஆடிக்கிட்டே இருக்கான் ஆடுகாலி பையன்.
சும்மாறா.
இருடாடே.
இன்னும் எவ வரப்போறாளோ?
என்னங்க என்னங்க?
என்னம்மா நீ ஒரு பொண்டாட்டின்னு சொல்ல போறியா?
என்ன
சொல்லு, எங்க சந்திச்ச, எப்படி சந்திச்ச, டிஞ்சர் போடும்போது சந்திச்சீங்களா, ஊசி போடும்போது சந்திச்சீங்களா, சொல்லு.
பொண்ணு பொண்ணு, இன்னொரு பொண்ணு.
இன்னொரு பொண்ணா?
இன்னொரு பொண்ணா?
Sir, may come in?
தான் உள்ள வந்துட்டு அப்புறம் என்ன கேள்வி? யாருமா நீ?
வித்யா,
எங்க வந்த?
ஆஸ்பத்திரிக்கு தான்.
எதுக்கு வந்த?
பேப்பர்ல பார்த்தா வந்தேன்.
யார் மேல?
உன் மேல.
சார், மேடம், சார், ஐயோ,
என்ன தண்ணி மழையா?
என்ன எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டீங்க?
அதிர்ச்சி அடையாம ஏற்கனவே எங்க கிட்ட 3 இருக்கு, நீ நாலாவதா வந்து வேற நிக்கிற.
பொட்டியோட வேற வந்துட்ட, போய் 4வது ரூம்ல தங்கு.
டாக்டர் அவசரப்படாதீங்க. இந்தாமா, நீ இவரை எங்க சந்திச்ச, என்ன பேசுன, என்ன நடந்துச்சு, உன் கதையும் கொஞ்சம் விளாவரியா சொல்லு.
கதையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உங்க ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸ் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தீங்க, அதை பார்த்துட்டு நான் வந்தேன்.
அப்படியா?
ஐயோ,
நல்ல வேளை நான் பயந்தே போயிட்டேன்.
நான் பயப்படலே.
பேசின் அங்க இருக்குமா?
சார், நான் நர்ஸ் பயிற்சியில பாஸ் பண்ண சர்டிபிகேட்ஸ் எல்லாம் பாக்ஸ்ல இருக்கு, கொஞ்சம் இருங்க.
ஆஹா, நீ உண்மையான நர்ஸுங்கிறதுக்கு இதுவே சாட்சி.
சர்டிபிகேட்லாம் பேப்பர், இது சூப்பர்.
வா இந்த பக்கம்.
வந்தேன்.
என்னங்க தாயத்து வைக்கிற மாதிரி டாக்டரா லட்சணமா இல்ல. இந்தாம்மா பொறுப்பேத்துக்க. இவனை காப்பாத்த வேண்டிய கடமை ஒன்னதுதான். என்ன அவனா எந்திரிச்சு போய்கிட்டு இருக்கான்?
மின்மினி,
என்ன கண்மணி,
இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
புரியவே இல்ல.
கதை கொண்டா இப்ப எப்படி அடிக்குது?
டக்கு டக்கு டக்குன்னு அடிக்குது.
மின்மினி மின்மினி மின்மினின்னு அடிக்குது.
உங்களுக்கு வேற வேலையே இல்ல.
என்ன மெடிக்கல் புக்கா படிக்கிற?
இல்ல, அமரகாவியம் அனார்கலி.
அடாடாடாடா, டாக்டர் கலைஞர் எழுதுனது ரொம்ப பிரமாதமா இருக்குமே.
ஆமா, அந்த ராஜா மான்சிங் கொலுமண்டபத்துல அனார்கலி சுத்தி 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 ஆடுவா பாருங்க.
ஆடாமல் ஆடுகிறேன், அனார்கலி பாடுகிறேன். ஆடாமல் ஆடுகிறேன், அனார்கலி பாடுகிறேன். அக்பர் மகனை தேடுகிறேன், வா வா வா, நாம் ஆத்து பக்கம் போய்விடுவோம், வா வா வா. ஆடாமல் ஆடுகிறேன், அனார்கலி பாடுகிறேன், அக்பர் மகனை தேடுகிறேன், வா வா வா, நாம் ஆத்து பக்கம் போய்விடுவோம், வா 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 வா.
அனார்கலி சுகமா,
சலீம் மாமா நலமா,
அனார்கலி சுகமா,
சலீம் மாமா நலமா.
ஆஹா
தோட்டத்துக்கு வரட்டுமா, சுக்குமிட்டாய் தரட்டுமா? தோட்டத்துக்கு வரட்டுமா, சுக்குமிட்டாய் தரட்டுமா?
ஓசி முத்தம் கிடைக்குமா, ஓசி முத்தம் கிடைக்குமா, ஒளியும் ஒளியும் பாப்பமா, ஓசி முத்தம் கிடைக்குமா, ஒளியும் ஒளியும் பாப்பமா. அனார்கலி சுகமா,
சலீம் மாமா நலமா,
அனார்கலி சுகமா,
சலீம் மாமா நலமா.
ஆஹா.
நான் தென்னந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் ஆப்பிள் வேண்டும் என்றான். ஒன்று கொடுத்தாலும் வாங்கவில்லை, அவன் அல்வா வேண்டும் என்றான். நான் தென்னந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் ஆப்பிள் வேண்டும் என்றான். ஒன்று கொடுத்தாலும் வாங்கவில்லை, அவன் அல்வா வேண்டும் என்றான்.
நான் முத்து பல்லாக்கு கொண்டு வந்தேன், அவள் மோட்டார் வேண்டும் என்றாள். நான் முத்து பல்லாக்கு கொண்டு வந்தேன், அவள் மோட்டார் வேண்டும் என்றாள். நான் குதிரை சவாரி வாடி என்றேன், அவள் ஒட்டகம் வேண்டும் என்றாள். நான் குதிரை சவாரி வாடி என்றேன், அவள் ஒட்டகம் வேண்டும் என்றாள். ஆரம்பம் அட ஆரம்பமானது ஆட்டத்தில, இவ ஆடி திரிந்ததெல்லாம் தோட்டத்தில. ஆரம்பமானது ஆட்டத்தில, இவ ஆடி திரிந்ததெல்லாம் தோட்டத்தில. பாமில போல் வந்தாள் வீட்டுக்குள்ள, கல்லறை கட்டுங்க காட்டுக்குள்ள. அட ஆரம்பம், அட ஆரம்பமானது ஆட்டத்தில, இவ ஆடி திரிந்ததெல்லாம் தோட்டத்தில. உலகே மாயம், உறவே மாயம், உனக்காக ஓடோடி காலில் காயம், இதுதானா நியாயம்? உலகே மாயம், உறவே மாயம், உனக்காக ஓடோடி காலில் காயம், இதுதானா நியாயம்? உலகே மாயம், உறவே மாயம், உனக்காக ஓடோடி காலில் காயம், இதுதானா நியாயம்?
அனார்கலி, அனார்கலி, அனா அனார்கலி, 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 உன்னை எங்கெல்லாம் தேடுவேன். அனா அனா அனார். சார், அனா பாத்தீங்களா? உங்களுக்கு ஐடி தவிர யாரும் தெரியாது. தம்பி சைக்கிளை கொடு. அனா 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 அண்ணா அண்ணா, எங்க சைக்கிள் காணா? அனார்கள் மாதிரி காணாம போயிருச்சா? ஓ, இங்க இருக்கா? அண்ணா அண்ணா அனார் அனார் அனார். என் மாசற்ற ஜோதிமணியே, மறைந்து விட்டாயா? பெண்ணின் பிறப்பிடமே, பேரழகியின் இருப்பிடமே, என் கண்ணில் படாமல் உன் கட்டழகை கல்லறை போட்டு மூடிவிட்டனரோ கல்லினும் வலிய மனமுடையோர். அனார் அனார் அனார். அண்ணா அண்ணா, என்ன திருப்பி சத்தம் கம்மிங்க? அண்ணா அண்ணா அண்ணா,
சலீம், சலீம், இவ்வளவு பிரமாதமா வசனம் பேசுறீங்க.
இந்த வசனம் என்னது இல்ல, கலைஞர் எழுதின வசனம். அது இருக்கட்டும், என்ன ரூம் எடுத்து தங்கி இருக்க மாதிரி ரெண்டு பேரும் இங்க தங்கி இருக்கீங்க? கையில பிரியாணி வேற.
ஆமா, பாப்பாவுக்கு பசி, வாப்பா வாங்கி கொடுத்தேன்.
கல்லறை கட்டும் கொத்தனாருக்கு இழகிய மனசா?
அக்பர் கல்லறை கட்டி பாப்பாவை மூட சொன்னார். இந்த அப்துல்லா மறுத்துட்டான்.
ஏன் செங்கல் பத்தலையா?
நோனோ, ஏராளமான செங்கல், எத்தனை பேரை வேணாலும் மூடலாம். இளஞ்சோடிகளை பிரிக்க என் மனசு இடம் தரல.
கல்லறை ரெண்டானது, காதலோ ஒன்றானது. போலீஸ் காவல் மீறி துபாய் தேனிலேறி அக்கறைக்கு நாம் ஓடுவோம்.
கல்லறை இரண்டானது, காதலோ ஒன்றானது. போலீஸ் காவல் மீறி துபாய் பிளேனில் ஏறி அக்கறைக்கு நாம் ஓடுவோம்.
கல்லறை இரண்டானது.
கொஞ்சம் வாங்க, அந்த ராஜா சாப்பிடவே மாட்டேங்கிறாருமா.
என்ன? அப்படியா? நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. ராஜா, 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 ராஜா. பரவாயில்லையே, வெரி குட். ரொம்ப நல்லா குதிக்கிறீங்களே. காலேஜ்ல படிக்கும்போது ஹை ஜம்ப்ல சாம்பியன் இருந்தீங்களா?
லாங் ஜம்ப்ல.
ஐயோ, குதிச்சதுல ரொம்ப கலப்பா இருப்பீங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க.
சாப்பிடணுமா?
ஆமா
கண்டிப்பா சாப்பிடணுமா?
ஆமா,
ஏண்டி நீ சொல்லி நான் சாப்பிடணுமா?
Very good. காலேஜ்ல படிக்கும்போது நீங்க வாலிபாலையும் சாம்பியனா இருந்தீங்களா?
பாஸ்கெட் பால்
சரி, தட்டை தட்டி விட்டதுல ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க. இந்த பாலையாவது கொஞ்சம் குடிங்க.
கண்டிப்பா குடிக்கணுமா?
வேண்டாம்,
வேண்டாம் சொல்றது நீ யார்? நான் குடிப்பேன்.
குடிங்க.
குடின்னு சொல்றது நீ யார்?
Very good. நீங்க காலேஜ்ல படிக்கும்போது கிரிக்கெட்ல கூட சாம்பியனா இருந்திருப்பீங்க போல் இருக்கே. ஸ்டெம்ப பார்த்து பால் வீசுற மாதிரி கரெக்டா மூஞ்சிய பார்த்து பால வீசிட்டீங்களே. நல்ல பவுலர்.
நீ நிஜமாவே பாராட்டுறியா?
நிறைய பாராட்டுவ. நர்ஸ், வேற சாப்பாடு கொண்டு வா. ஆனா நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்கணும்.
நீ பாராட்டுனா நான் கேட்பேன்.
நிறைய பாராட்டுவேன்.
அப்ப நான் கேட்பேன்.
இந்தாங்கம்மா.
நீ சொல்றத நான் கேட்கணும்னா நான் சொல்றத நீ கேட்கணும்.
சத்தியமா கேக்குறேன், சொல்லுங்க.
நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடணும்னா நீ இந்த கத்தியாலே ஒரு தடவை கீறிக்கணும் உன் கையில.
வெரி குட், ரொம்ப நல்ல கண்டிஷன். ஒரு வேளைக்கு இல்ல, நீங்க ஒரு உருண்டை சாப்பிட்டாலே இந்த கத்தியால என் கையில கீறிக்கிறேன். ஓகே?
சத்தியமா?
சத்தியமா.
வித்யா, என்ன இது? அந்த ஆளுதான் புத்தி பேரச்சு போய் சொல்றானா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
சாரி டாக்டர், எனக்கு தேவை இவரு சாப்பிடணும். அதுக்காக நான் எதுவும் செய்ய தயார்.
சரிதான், உயிரை குடுனா குடுத்துருவியா?
அதுவும் இவரே சொல்லட்டும், அப்புறம் பாருங்க.
இது ரொம்ப ஓவருமா.
இவரை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, அதோட உங்க கடமை முடிஞ்சது. என்ன ராஜா, நான் கிரிக்கெட்டுமா?
ஓ, நான் சொன்னா சொன்னதுதான்.
ஆனா நீங்க சாப்பிடணும்.
ஓ.
ஓகே, போதுமா ராஜா? நான் ஒரு தடவை கிரிக்கிட்டேன், இப்ப நீங்க ஒரு உருண்டை சாப்பிடுறீங்க. இப்போ இது ரெண்டாவது உருண்டைக்கு. வெரி குட், இப்படிதான் இருக்கணும்.
அவரை சாப்பிட வச்சுட்டீல, நீ வா, வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துக்க. வாமா.